திருமணமான தம்பதியரின் வாழ்வில் உடலுறவு ஒரு அங்கம்தான் என்றாலும் அது இருமனம் இணைந்து நடக்க வேண்டியது ஒன்று. இருப்பினும் அது இரவில் இருள் சூழ்ந்த இடத்தில் நடப்பதே சரி. பெண்களும் அதைத்தான் விரும்புகிறார்களாம். சாஸ்திரங்களின் கூட பகல் நேர தாம்பத்தியம் கூடாது என்றே சொல்லப்பட்டுள்ளது. உடலுறவின் போது அங்க அழகை பார்த்து ரசிப்பது பாவம் என்றும் சாஸ்திரங்களில் கூறப்பட்டுள்ளது. உடலுறவு நடக்கும் இடத்தில் வெளிச்சம் இருக்கக்கூடாதாம். பகல் நேரத்தில் உடலுறவு வைத்து கொண்டால் உடலில் சூடு அதிகரித்து ஆண்களுக்கு விந்து நீர்த்து போதல், விந்து முந்துதல் உள்ளிட்ட பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்கிறதாம். இதனால் முழுமையான இன்பத்தை அனுபவிக்க முடியாது. இவற்றை அடிப்படையாக கொண்டே குளிர்ச்சியான சூழலுள்ள இரவில் உறவு வைத்துக் கொள்வது நல்லது. பொதுவாக இரவு அல்லது அதிகாலை நான்கு மணிக்கு மேல் காலை ஆறு மணிக்குள் உடலுறவு வைத்துக் கொள்வது ஏதுவான சூழலாகும். வயிற்றில் உணவு இருக்கும் நேரத்திலும் உடலுறவு வைத்து கொண்டால் உணவு செரிமானமாகாமல் போவதுடன் வேறு சில பிரச்சனைகளும் எழும். குறிப்பாக சாப்பிட்டதும் உடலுறவு வைத்து கொண்டால் மூலக்கூறுகள் வர வாய்ப்பும் உள்ளது. மனைவியாக இருந்தாலும் அவரது ஆசாபாசங்களுக்கு மதிப்பளித்து நடந்தால்தான் உறவும் சம் உறவுக்கும் அவர் சம்மதிப்பார் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். உடலுறவு என்பது மனிதன் உட்பட அனைத்து உயிரினங்கள் மத்தியிலும் இயல்பாக நடக்கும் ஒரு விஷயம். இது மனித இனத்தில் மட்டுமே பெண்களை விட ஆண்களே முதலில் தயாராகின்றனர். பகலில் உடலுறவு கொள்வதை விட இரவில் உடலுறவு கொள்வதே நல்லது என்று ஆராய்ச்சியாளர்கள் மற்றும் மருத்துவர்களும் தெரிவிக்கின்றனர். இரவில் எத்தனை முறை உடலுறவு வைத்துக் கொண்டாலும் ஆழ்ந்த உறக்கம் வந்துவிடும். இதன் மூலம் உறவுக்கு உறவுக்கு தேவையான உடலுறவுக்கு தேவையான அளவு ஆக்சிஜனேற்ற இரத்த ஓட்டமும் கிடைத்துவிடும் என்பதால் இரவில் தாம்பத்தியம் வைத்துக் கொள்வதே உடல் நலத்திற்கு நல்லது என்று பரிந்துரைக்கப்படுகிறது.